Ayyanar Thunai serial ஒரு பரபரப்பான கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு என்று சொல்லலாம். பரபரப்பின் உச்சம். சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் நிலா வந்துட்டு அவசர அவசரமாக திருமணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த திருமணம் வந்துட்டு சக்ஸஸ் ஆச்சா, அடுத்து என்ன நடந்தது நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அடுத்து வரப்போகிற சீன் அண்ட் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு நம்ம குயிக்காக பார்க்கலாங்க. மேலும் வந்துட்டு
இங்கே வந்துட்டு அதாவது கார்த்திகா வந்துட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. கார்த்திகை தீபத்தை வந்துட்டு சேரன் வீட்டில் தான் ஏற்றுவேன்னு. பட் ஆனால் அவங்க பெற்றோர்கள் வந்துட்டு மம்மி டாடி இல்லை அதெல்லாம் ஒரு குடும்பமா, அதாங்க ஏழ்மைனா இலக்காரமாக பார்ப்பானுங்க. அதுதான் இப்போ உள்ள தியரினே வைங்களேன். ஆதி காலத்துலேருந்து ஏழ்மையை மதிக்கிறதே கிடையாது எவனுமே, ஓகேவா? ஆனால் அவன் ஒரு நாள் மேலே வருவான், வந்தால் அவனை அசைக்கவே முடியாதுன்னு எவனுக்கும் தெரிய மாட்டேது. ஓகே, இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா சேரன் அப்பாவிங்க அந்த குடும்பத்தையும் ஹோல்ட் பண்ணுறாரு, ஏகப்பட்ட அசிங்கமும் படுறாரு. பட் அந்த மனுஷனை பார்க்கவே பாவமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். ஓகே, இந்த சூழலில் இவங்களுக்கு வெளிநாட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னு வைங்களேன் கார்த்திகாவுக்கு. இது இவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா சேரன் மேலே அவ்வளோ அளவு உயிரே வச்சிருக்காங்க. உடனே அது பிடிக்காம அவசர அவசரமாக திருமணம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. கார்த்திகா ஓடி வந்துடுறாங்க சேரன் வீட்டுக்கு. கட்டி அணைச்சு, மாமா நீங்கள் இல்லைன்னா நான் உயிரே விட்டுருவேன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க, மிக விரைவாக நான் உங்களை திருமணம் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு கட்டி பிடிச்சி கதறாங்க. ஏதாவது பண்ணுங்கன்னு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சேரன் தான் உங்களுக்கு தெரியுமில அப்பாவி, அவர் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே என் குடும்பத்தில் 1008 பிரச்சனை, இதில் நீ வேறையாமா அப்படின்னு அவரோட மைண்ட் செட். ஏன்னா அவர் தான் குடும்பத்தோட ஒரு தலைவன் மாதிரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறாருங்க. ஓகே, இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு பொண்ணு இங்கே வந்து அது தெரிஞ்சு பெற்றோர்கள் வந்துட்டு மம்மி டாடி வந்து கார்த்திகாவையும் அடிக்கிறாங்க அண்டு சேரனையும் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடிக்கிறாங்க. சேரன் வந்துட்டு எப்போதுமே கை வாங்க மாட்டார். தவறு நம்ம மேலே இருக்கு, அதாவது அந்த பொண்ணு மனசுல ஆசையை காட்டியாச்சு. பட் அடி வாங்கிக்கிட்டு நிற்கிறாருங்க எதுவுமே பேசாம. நிலாவுக்கு கோவம் வந்துடுது, எங்க அண்ணனை நீ எப்படி அடிக்க போலான்னு. அப்பதான் அவருக்கு ஜில்லாகுது, பரவாயில்லையம்மா இப்பயாவது நீ என்னை அண்ணனா ஏத்துக்கிட்டேன்னு. அப்போ கூட அந்த மனுஷன் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே தாங்க இருக்காரு. பாட்ஷா படத்துல வந்துட்டு பால் வடியும் முகத்தை பாருங்கிற மாதிரி தான் சேரன் இருக்காரு. பட்டு சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாள் நடக்கும் என்றே சொல்லலாம். அவங்க பொண்ணை அடிச்சு இழுத்து கூட்டிட்டு போயிடறாங்கன்னு வைங்களேன். ஒரு பக்கம் இந்த விஷயம் வந்துட்டு தம்பிகளுக்கு தெரிய வந்துடுது, 3 தம்பிகளுக்கும். அவங்க வந்துட்டு ஒரு ட்ராக்ல, ஏன்னு என்னண்ணே இவ்வளோ அப்பாவியானே இருப்ப, உனக்காண்டி நாங்கள் இருக்கோம்னே, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா, நாளைக்கே தூக்கிட்டு வந்து உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறோம், உன்னை அடிச்சுட்டு அந்த குடும்பம் வந்துட்டு நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு கேட்டை ஒட்டச்சிட்டு அப்படி உள்ள நுழையிறாங்க. எப்படி ரஜினி என்று ஆரம்பத்தில் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு போவார் இல்லையா, அந்த மாதிரி போகிறாங்க. அண்டு ஒரு மிகப்பெரிய தகராறு ஏற்படுகிறது என்று சொல்லாங்க. அவங்க அப்பா வந்துட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஓகேவா, இப்படி ஒரு ட்ராக்ல பரபரப்பான கட்டத்துக்கு நடந்திருக்கு. நிலா என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கலனா, அந்த பொண்ணு உன் மேலே உயிராக வச்சிருக்குன்னா, நீங்கள் 2 பேரும் தான் வந்துட்டு அதாவது திருமணம் பண்ணிக்கிறனோ, உங்கள் திருமணத்தை நான் பண்ணி வைக்கிறேனா அப்படின்னு வந்துட்டு ஒரு சவால் விடுறாங்க. இந்த சூழலில் சோழனுக்கு வந்துட்டு நம்ம நிலா ஃபோனை போடுறாங்க.
இந்த மாதிரி அதாவது அந்த பொண்ணு இவங்க மேல உயிரே வச்சிருக்கு. அவசர அவசரமா திருமணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த புள்ள விபரீத முடிவை எடுத்துடக்கூடாது. உங்க அண்ணனை தான் உயிருக்கு உயிரா நேசிக்குது. நான் சொல்றதை நீங்க செய்வீங்களா? அதுக்காண்டி தாண்டி செல்லம் காத்திருக்கேன். சொல்லிடி செல்லம் அப்படின்னு வந்துட்டு நம்ம சோழன் சொல்றாரு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க, உங்க அண்ணனுக்கு வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கலாம். ஏதாவது ஒரு கோயில்ல நல்லபடியா திருமணம் பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை வந்துட்டு பார்த்துக்கலாம். என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே, நீ சொல்லிட்டு நான் செய்யாம இருப்பேன் அடி தங்கம், இந்த வந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிளான் போடுறாங்க. பட் அதுக்குள்ளேயும் அவங்க வந்துட்டு அவங்க பெற்றோர்கள், அதாவது கார்த்தி அம்மா அப்பா வந்துட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. காவல்துறையும் வருதுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? அதாவது கார்த்திகா வந்துட்டு கிட்னாப் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்துருவாங்களா?
இல்லை காவல்துறை கிட்ட அந்த 3 தம்பிகள் சேரன் தம்பிகள் வந்துட்டு மாட்டிக்கிருவாங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சொன்ன வாக்கை நிலா வந்துட்டு காப்பாற்றுவாங்களா? அதாவது சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் திருமணம் பண்ணி வைப்பாங்களா மறைமுகமாக? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை பதிவிடுங்கள்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.